ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் என்னுடைய நியூ இயர் விஷஸ். இந்த வருஷம் நம்ம எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும்னு கடவுளை வேண்டிக்கலாம். ஒரு புது ஸ்வீட் ரெசிபியோடு இந்த வருஷத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த புதுமையான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வாயில் போட்டதும் மெல்ட் ஆகும். இது ரொம்ப ஜூஸியாக இருக்கும். எல்லாருக்குமே சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சர்க்கரை பாகில் ஊறி ரொம்ப ஜூஸியாக இருக்குது. இதுக்கு நம்ம ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கணும். அதுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கணும். ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கலருக்காக ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் யூஸ் பண்ணல, அதுக்கு பதிலாக குங்குமப்பூ தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து பெரிய தீயில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் பாயில் பண்ணணும். இதுக்கு பாகு பதம் எதுவும் தேவையில்லை. இந்த சர்க்கரை பாகு வந்து பிசு பிசுப்பாக ஆகிற அளவுக்கு நம்ம பாயில் பண்ண போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா பிசு பிசுப்புன்னு ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். இன்னொரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் அதை சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணணும். அதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதித்த உடனே அரை கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். கட்டி தட்டாத மாதிரி கலரிக்கோங்க. பால்லையே இந்த கோதுமை மாவு நல்லா வெந்துடணும், அந்த அளவுக்கு கலரணும். நல்லா வெந்ததும் அது பாத்திரத்தை விட்டு சுருண்டு வந்துடும், ஒட்டாமல் வந்துடும். அது வரைக்கும் நம்ம நல்லா சேர்த்து கலரலாம். இது வந்து ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நம்ம இதை கலரிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கலருங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட செய்யலாம். இந்த மெஷர்மெண்ட்டு பார்த்து அப்படியே செய்யுங்க. இப்போ இது நல்லா சுருண்டு வந்த உடனே இதை எடுத்து நம்ம ஆற வைக்க போகிறோம்.
வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அது வெது வெதுப்பான சூடு வந்தவொடனே நெய் தடவிட்டு இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸ் பால் ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் பால் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த அரை கப் கோதுமை மாவில் பத்து பால்ஸ் செஞ்சேன். பத்து ஸ்வீட் வந்தது, பத்து பீஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃப்ளாட்டாக பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இது மாதிரி கரண்டி இருக்கும், இதில் ப்ரெஸ் பண்ணி டிசைன் பண்ணிக்கலாம். இந்த கரண்டி இல்லாதவங்க டூத் பிக் வச்சு டிசைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாலு நாளாக சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது உள்ளேயும் நல்லா வெந்து வந்துடும். இது சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து சர்க்கரை பாகில் போட போகிறோம். அந்த மாதிரி போட்டால் தான் அது வந்து சர்க்கரை பாகு நல்லா உறிஞ்சி ஜூஸியாக இருக்கும். சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். சூடாக இருக்கும்போதே சர்க்கரை பாகில் போட்டுருங்க. நான் ஒரு மூணு ஈடாக இதை பொரித்து எடுத்தேன். பொரித்து எடுத்துகிட்டு சூடாக இருக்கும்போதே சர்க்கரை பாகில் போட்டுட்டேன். ஒரு ஒன் ஹவர் அதை அப்படியே சர்க்கரை பாகில் ஊற விட்டுறணும். ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். நம்ம போட்ட டிசைனும் அதில் அழகாக தெரியுது பாருங்கள். பார்க்குறதுக்கே அட்ராக்ஷனாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கோதுமை மாவில் செஞ்சதால் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, கரெக்டாக வந்துதானே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.